Good morning all. இந்த வீடியோவில் niftyprediction பற்றி பார்த்துடலாம். ஸோ nifty நாளைக்கு எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ nifty எடுத்துக்கிட்டிங்கன்னா நியர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸில் வந்து எக்ஸாக்டாக வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறான். ஸோ இப்போ இதில் வந்து நமக்கு மார்க்கெட் மண்டே எப்படி இருக்க வாய்ப்பு இருக்க இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம twenty five thousand call and put ஆப்ஷனோட settlement ப்ரைஸை வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஓகே, அப்படி நோட் பண்ணும்போது நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கால் ஆப்ஷனை ஸ்ட்ரைக் ப்ரைஸோட கூட்டி நம்ம ரெசிஸ்டன்ஸாகவும் ஸ்ட்ரைக் ப்ரைஸோட புட் ஆப்ஷனை வந்து மைனஸ் பண்ணி நம்ம சப்போர்ட்டாகவும் ட்ராப் பண்ணிக்கிறோம். Okay, twenty five thousand call option one eighty டூக்கு வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ இப்போ இதோட ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா twenty five one eighty two அப்படிங்கிறது நமக்கு ரெசிஸ்டன்ஸாக வந்து இருக்கும். சப்போர்ட் லெவலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் மைனஸ் அதோட settlement price one fifty three put ஆப்ஷனோட settlement price. So இதை வந்து மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா twenty four thousand eight forty seven அப்படிங்கிறது நமக்கு சப்போர்ட்டாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நமக்கு வந்து மந்த்லி ஃபியூச்சர் எப்படி இருக்குதோ ஸோ அதே மாதிரி நமக்கு வந்து வீக்லிலும் வந்து ஃபியூச்சர் இருக்கும். அது எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னா இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஸ்ட்ரைக் ப்ரைஸோட கால் அண்ட் புட் ப்ரீமியம் வித்தியாசம் வந்து one eighty two minus one fifty three call and புட்டோட difference வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி நைன் பாயிண்ட் வந்து இருக்குது. ஸோ இதை வந்து ப்ளஸில் இருக்குது. ஓகே, ஸோ இது வந்து நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டோட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி ஆட் பண்ணும்போது நமக்கு twenty five thousand twenty nine அப்படிங்கிறது நமக்கு வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது லெவலில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது நமக்கு இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா நமக்கு ரெசிஸ்டன்ஸ் வரைக்குமோ, இதுக்கு கீழே இருந்துச்சுன்னா சப்போர்ட் லெவல் வரைக்குமோ வரதுக்கான ஃபால் ஃபால் ஆகிறதுக்கான சான்ஸும் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து வந்து ரிவர்சலும் ஆகலாம். இன்கேஸ் வந்து மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டுவெண்ட்டி நைனுக்கு மேலே வந்து சஸ்டைன் ஆகுது அப்படின்னா மார்க்கெட் வந்து நம்ம ஃபர்தராக வந்து பையிங் வந்து போகலாம். ஓகேங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து மார்க்கெட் ஃபால் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஆக்டிவ் கான்ட்ராக்டும் நம்ம வந்து ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துருவோம். ஆக்டிவ் கான்ட்ராக்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் கான்ட்ராக்ட் வந்து எடுத்துக்கோங்க. இதில் ஹை அண்ட் லோ வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு மார்க்கெட் க்ளோசிங் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ ஸ்டாடல் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிறத ஸ்டாடலாக எடுத்துக்கோங்க. இதில் ஹை அண்ட் லோ எடுத்துக்கோங்க. ஓகே, ஃபார் ஓடிஎம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா nifty ஒரு நாளைக்கு வந்து ஆவரேஜாக வந்து நூறுலேருந்து இரநூறு பாயிண்ட் வந்து ட்ரேட் ஆகும். அது என்றைக்கே ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து ட்ரேட் ஆகும். ஓகே, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த for O T M twenty five thousand five hundred விட்டுட்டோம்னா இதை விட்டுட்டு நமக்கு ரிமைனிங் இருக்கிற ஹை அண்ட் லோ வந்து மார்க் பண்ணிப்போம். ஸோ லோ வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand seven hundred அப்படிங்கிறது லோவாக இருக்குது. ஹை வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand two hundred அப்படிங்கிறது ஹையாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ நமக்கு மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து twenty five thousand two hundred அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே தான் மார்க்கெட் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆக்டிவ் கான்ட்ராக்ட் வந்து சொல்லுது. ஓகே, ஸோ நமக்கு ரேஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து twenty five thousand one eighty two வந்து பார்த்தீங்கன்னா nearby twenty five thousand two hundred அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வரைக்குமும் இருக்குது. ஸோ அந்த twenty four thousand eight forty seven அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் லெவல். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து twenty four thousand seven hundred இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கான ஃபால் இருக்குது. ஸோ நமக்கு வந்து synthetic future and twenty five thousand below இருக்குது, ஸ்டாடலுக்கு பிலோ இருக்குது அப்படின்னா மார்க்கெட் வந்து தாராளமாக வந்து செல் வந்து போய்க்கலாம். இதுக்கு மேலே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து பை என்ட்ரி வந்து போய்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து மண்டே மார்க்கெட்டுக்கான இன்ட்ராடேக்கான ப்ரெடிக்ஷன். ஓகே, ஸோ அதே மாதிரி நம்ம வந்து ட்ரெண்டு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதும் நம்ம வந்து அனலைஸ் பண்ண முடியும். ஸோ இதுக்கு வந்து ஒரு டூல் வந்து இருக்குது. ஸோ இன்ட்ராடே பேசிஸில் நமக்கு வந்து எப்படி எந்த டைரக்ஷனில் வந்து மார்க்கெட் இருக்க போகுது அப்படிங்கிறத நமக்கு வந்து ஒரு கால் அண்ட் புட்டோட ப்ரீமியம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்ம வந்து சைட்வேஸில் இருக்கா, இல்லை ட்ரெண்டிங்காக இருக்கா, இல்லை நான் ட்ரெண்டிங்காக இருக்கா, இல்லை வொலாட்டிலிட்டிக்குள்ளே இருக்கா அப்படிங்கிறதும் நம்ம ஈஸியாக வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் க்ரீன் கலரில் இருக்கிறது, ரெட் கலரில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன். ஓகே, ஸோ இதில் வந்து நமக்கு எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸு நமக்கு வந்து இந்த ஜீரோ வேல்யூக்கு மேலே இருக்குதோ ஸோ அந்த டைரக்ஷனில் மார்க்கெட் வந்து இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு இந்த கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ வேல்யூக்கு மேலே இருக்கிறதுனால மார்க்கெட் வந்து பை ஆகிருக்குது. அதுவே வந்து நமக்கு புட் ஆப்ஷன் வந்து மேலே இருந்துச்சுன்னா நமக்கு வந்து செல் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ஸோ ரெண்டுமே வந்து நமக்கு ஜீரோ வேல்யூக்கு கீழேயே இருக்குது அப்படின்னா இது வந்து சைட்வேஸ்க்குள்ளே போயிடும். ஓகேங்களா? ஸோ இதை வச்சு நம்ம வந்து ஈஸியாக வந்து ட்ரெண்டை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புட் ஆப்ஷன் வந்து நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா twenty four thousand seven hundred base பண்ணியிருக்குது. ஸோ இப்போ இதில் வந்து டுவெண்ட் செட்டிங்ஸில் போயிட்டு டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஹண்ட்ரட் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ அப்படி கொடுக்கும்போது நமக்கு இந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புட் ஆப்ஷன் வந்து நமக்கு அந்த ஜீரோ வேல்யூக்கு மேலே வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அன்றைக்கி புட் ஆப்ஷன் தான் நமக்கு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்குது. ஓகே, ஸோ அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா twenty four thousand six hundred base பண்ணி நம்ம வந்து பார்க்கலாம். அந்த அன்னைக்கு வந்து சைட்வேஸ்க்குள்ளே இருக்கும். ஓகே, ஸோ அது சைட்வேஸ்க்குள்ளே இருக்கா அப்படிங்கிறதும் நமக்கு வந்து ஈஸியாக வந்து ஷோ பண்ணி கொடுத்துரும். ஸோ இப்போ இதில் twenty four thousand six hundred base பண்ணி நம்ம வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனும் வந்து கீழே இருக்குது, கால் ஆப்ஷனும் வந்து கீழே இருக்குது. ஸோ அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்து சைட்வேஸ்க்குள்ளே இருக்குது, நான் ட்ரெண்டிங் டேஸாக இருக்குது. ஓகேங்களா?
அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand seven hundred அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து பேஸ் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து இல்லை சிக்ஸ் ஹண்ட்ரடும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்ட்ரைக்கும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இங்கே மார்னிங் க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand six hundred and கொஞ்ச நேரம் கழித்து வந்து செவன் ஹண்ட்ரட் நியரும் வந்து நமக்கு க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கும் நீங்கள் வந்து எடுத்து பார்க்கலாம். சிக்ஸ் ஹண்ட்ரட் பேஸ் பண்ணி எடுத்து பார்க்கும்போது கூட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் தான் நமக்கு வந்து அந்த ஜீரோ வேல்யூக்கு வந்து மேலே இருக்கிறதுனால அன்றைக்கி பை சைடில் தான் வந்து மார்க்கெட் வந்து மொமெண்டம் வந்து இருந்திருக்கு. ஸோ நான் இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடும் வந்து நான் கொடுக்குறேன். செவன் ஹண்ட்ரட் கொடுத்தாலுமே நமக்கு வந்து அது வந்து மேலே தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படியே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த டைரெக்ஷனில் மார்க்கெட் இருக்குது, அதாவது கால் ஆப்ஷன் வந்து க்ரீன் லைன் மேலே இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து பை ஆக போகுதுன்றது அர்த்தம். புட் இந்த சிவப்பு கலர் லைன் வந்து மேலே இருந்துச்சுன்னா மார்க்கெட் செல் ஆக போகுது அப்படிங்கிறது அர்த்தம். இன்கேஸ் ரெண்டுமே வந்து கீழே வந்துருச்சு அப்படின்னா சைட்வேஸ்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இந்த டூலை வச்சு நம்ம பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ட்ரெண்டிங்காக இருக்க போகுதா இல்லை சைட்வேஸ்குள்ளே இருக்குதா அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து நம்ம காட்டி கொடுத்துரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷ்னல் பர்பஸ் தான். ஓகேங்களா? ஸோ எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி வந்து மார்க்கெட் அமையாது. ஸோ அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா கேப் அப் ஆர் கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சுன்னா நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் தான். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.